வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Armstrong அவர்கள் பேரையும் ஆற்காடு சுரேஷ் பேரையும் சேர்த்து பேசுகிறாங்களே, இதுக்கு என்ன காரணம்? இதை பற்றி பார்க்க போகிறோம். இது கூடவே அருண் ஐபிஎஸ் அவர்கள், இவரை பற்றியும் பல விஷயங்கள் பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பகுஜன் சமாஜ் அப்படின்ற ஒரு தேசிய கட்சி, இதோட மாநில தலைவராக இருந்தவர் தான் armstrong அவர்கள். இவர் சமீபத்தில் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அதை பற்றி நம்ம ஏற்கனவே முழுமையாக பேசி முடிச்சிட்டோம். ஆனால் இது வரைக்கும் ஒரு விவாதம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க. கத்தி எடுத்தவருக்கு கத்தியால் தான் சாவுன்ற மாதிரி சில தரப்பு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு, எங்க ஒரு அவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணியிருக்காருங்க, வடசென்னை முழுக்கவும் இவரை பற்றி கேட்டிங்கன்னா மக்கள் அந்த அளவுக்கு தூக்கி பேசுவாங்க, அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, பல லாயர்ஸை உருவாக்கின பெருமை இவருக்கு தான் இருக்குது, பல ஏழைகள் பசியாத்தினார்னு இவருக்கான இன்னொரு முகம் சார்ந்தும் அந்த மக்கள் இப்போ வரைக்கும் பெருமிதத்தோடு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி வேர்சடைலாக தான் நிறைய விஷயங்கள் இவர் சார்ந்து போயிட்டு இருக்கு. ஆனால் எது எப்படியோ மக்களே, இவர் படுகொலை செய்யப்பட்ட பிற்பாடு தேசிய அரசியலில் இருக்க பெரிய பெரிய தலைவர்கள் வரைக்குமே கண்டனம் பதிவு பண்ணாங்க. குற்றவாளிகள் உடனடியாக கைது பண்ணப்பட்டு அவங்களுக்கு எதிராக ஆக்ஷன் ஃபுல்லாக துரித கதியில் எடுக்கப்படணும்னு சொல்லிட்டு கட்சி பேதம் இல்லாமல் எல்லாருமே கண்டனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதோட அடுத்த கட்ட வெளிப்பாடு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் அவர்கள் armstrong அவர்களோட வீட்டுக்கே நேரில் போயிருக்காருங்க. போனவர் armstrong அவர்கள் மனைவி இருக்காங்களே, இவங்களை பார்த்து ஆறுதல் சொல்லியிருந்தாங்க. கவர்மெண்ட் எந்த அளவுக்கு இந்த கேஸை துரிதமாக எடுத்துகிட்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறதா சிஎம் அவர்கள் இந்த இடத்துல வாக்குறுதியும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த படுகொலை நிகழ்ந்ததற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் மெஜாரிட்டியாக ஒரு தரப்பை தான் கை காட்டுறாங்க. Because இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர் இருக்கார்ல, பாலுன்னு ஒரு பர்சன், இந்த பர்சன் ஒரு வாக்குமூலம் கொடுத்து அந்த வாக்குமூலம் கிட்டத்தட்ட ஃபைனல்ன்ற மாதிரி தான் ஒரு முடிவுக்கு வரப்பட்டிருக்கு. ஆனால் சில கட்சி தலைவர்கள் சொல்கிற விஷயம் இல்லைங்க, உண்மையான குற்றவாளிகளை கண்டிப்பாக பிடிச்சாகணும் அப்படின்றாங்க. ஸோ இதில் தான் அரசியல் பூகம்பம்ன்றது பெருசாக வெடிக்கும் போல ஃபியூச்சரில். ஓகே, இந்த ரவுடி தரப்புன்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த பாலுன்னு சொல்லிட்டு, இந்த பாலுவோட அண்ணன் தான் இவர், ஆற்காடு சுரேஷ் இவர் பேர். ஆக்சுவலாக இவரோட கொலைக்கு பழிவாங்குற நடவடிக்கையாக தான் இப்போ armstrong அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறதா இப்போதைக்கு முதற்கட்ட தகவல் வெளியே வந்துகிட்டு இருக்கு. பட் போலீசார் முழுமையான விசாரணை முடிச்சா மட்டும்தான் தெரியும் இந்த வழக்கில் எது உண்மைன்னு சொல்லிட்டு. இந்த பகை ஆரம்பிச்சதுல அந்த கதையை இப்போ மக்கள் முன்னாடி கொண்டு வரேன். ரொம்ப டெப்த்தாக போக வேண்டாம், நான் மேலோட்டமாக சொல்கிறதே உங்களுக்கு ஐயோ இவ்வளோ விஷயம் நடந்துச்சான்னு புருவங்களை தூக்க வைக்குங்க. இந்த ஸ்கிரீனில் தெரிகிறார்ல ஆற்காடு சுரேஷ், நம்ம சென்னை புளியந்தோப்பு இருக்குல்ல அந்த பகுதியை சேர்ந்தவர். இவர் மேலே ஏற்கனவே 6 கொலை வழக்குகள் இருக்கு. இதில் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு வழக்கறிஞர் பகத்சிங்னு ஒரு பர்சன், அவரை கொலை பண்ணதா இவர் மேல ஒரு வழக்கு. அண்ட் ரவுடிகள் ராதாகிருஷ்ணன் சின்னான்னு சொல்லிட்டு இவங்களை கொலை பண்ணதாகவும் இவர் மேல வழக்கு. இப்படி ஒட்டுமொத்தமாக சேர்த்து 6 கொலை வழக்குகள். இதெல்லாம் தாண்டி கொலையை முயற்சிக்கான வழக்குகள், ஆள் கடத்தல் வழக்குகள்னு இப்படி எல்லாம் கூட்டி குறைய பார்த்தீங்கன்னா இவர் மேலே 32 கேஸுக்கும் மேலே பதிவாகியிருக்காங்க. நிலுவையில் இருக்கிறது மட்டுமே இத்தனை வழக்குகளாம். 15 முறை குண்டர் சட்டத்தின் கீழே கைது பண்ணப்பட்டவரும் இதே ஆற்காடு சுரேஷ்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. சிவில் சப்ளை கம்பெனி ஒன்று இருக்குங்க நுங்கம்பாக்கத்தில். இங்கே தான் முத முதல்ல கிளர்க்கு வேலைக்கு ஜாயின் பண்ணுறாரு சுரேஷ். வேற யாரும் இல்லை, ஆற்காடு சுரேஷ் அவர்கள். ஒரு சினிமா கதை மாதிரி போதில் இங்கே ஆரம்பித்த லைஃப் தான் கடைசியில் அவரோட உயிரை வரைக்கும் எடுத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த வேலையை அவர் செஞ்சுட்டு இருந்தப்ப ரேஷன் அரிசி கடத்தப்படுறதா ஒரு பெரும் குற்றச்சாட்டு எழுது. இந்த கடத்தல் கும்பலோடு சுரேஷ் அவர்களுக்கு தகராறு ஏற்பட்டிருக்கான். இதுக்கப்புறம் அந்த விஷயம் பெருசாக மாறி போலீஸ் கேஸ் வரைக்கும் போகவே புழல் சிறையில் சுரேஷ் அடைக்கப்பட்டிருக்காரு. அவரோட வாழ்நாளில் முத முறையாக சிறைக்கு போயிருக்காரு அப்படின்னா அது இந்த சிறை தான், இந்த கேஸில். அந்த சிறைக்குள்ளே இருக்கும்போது தான் சின்னா அப்படின்ற ஒரு ரவுடியோடு அவருக்கு நட்பு ஏற்படுது. இந்த சின்னா கூட சேர்ந்து கட்ட பஞ்சாயத்து, அடிதடி இந்த மாதிரி விஷயங்கள்ல ரவுடிசத்தில் ஆற்காடு சுரேஷ் இறங்க ஆரம்பிச்சிருக்கா அப்படியா. அதே நேரம் பார்த்தீங்கன்னா பெண் தாதா ஒருத்தவங்க அஞ்சலைன்னு சொல்லிட்டு அவங்க பேரு உள்ள வந்துச்சு. இவங்க கூடவும் சுரேஷ் அவர்களுக்கு நட்பு ஏற்படுது. ஆக்சுவலாக அரசியல் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, நிரந்தர நண்பனும் நிரந்தர எதிரியும் கிடையாதுன்னு சொல்லிட்டு, அதே போலதான் ரவுடிசத்துலையும் சொல்லுவாங்க. இவருக்கு முதல்ல நண்பராக அறிமுகமானார்ல சின்னா, ரவுடி சின்னா, அவருக்கும் ஆற்காடு சுரேஷ்க்கு இடையில ஏதோ ஒரு மோதல். ஒரு கட்டத்தில் ரவுடி சின்னாவை தீர்த்து கட்டுறதுக்கு ஆற்காடு சுரேஷ் தரப்பு ரொம்ப தீவிரமாக முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்களாம். கடந்த 2009 வருஷம் என்ன ஆகுது, நம்ம பூந்தமல்லி கோர்ட் இருக்குல்ல, இந்த கோர்ட்டு வாசல்லையே சின்னா படுகொலை செய்யப்படுறாப்புல, அவர் கூடவே வழக்கறிஞர் பகத்சிங்ன்ற ஒருத்தரும் படுகொலை செய்யப்படுறாருங்க. இதுக்கப்புறம் ஒரு பெரிய தாதாவா ஆற்காடு சுரேஷ் பரிணமிச்சதா அந்த வட்டார தகவல்கள் சொல்லுது. பாம் சரவணன் ஒரு பர்சனுங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பகுஜன் சமாஜோட வட சென்னை மாவட்ட செயலாளராக அப்போ இருந்தவர். பாஸ்டன்ஸ்ல சொல்றேன், ஏன்னா அந்த மனுஷன் இப்போ உயிரோடு இல்லை. இந்த பாம் சரவணன் அவர்கள் தான் armstrong அவர்கள் இருக்காங்களே, அவருக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பரா. ஆக்சுவலாக அந்த பாம் சரவணனோட தம்பி ஒருத்தர் இருக்காரு, தென்னரசுன்னு சொல்லிட்டு. இந்த தென்னரசை கடந்த 2015 வருஷம் ஆற்காடு சுரேஷோட கும்பல் கொன்னுட்டாங்க அப்படின்னு ஒரு புதிய கேஸ் உருவாகுது. இந்த கொலைக்கு பிற்பாடு தான் நேரடியாக ஆம்ஸ்ட்ராங்க ஆற்காடு சுரேஷ் கும்பல் பகச்சிக்கிட்டதா ஒரு செய்தி. கடந்த 2023 வருஷம் நம்ம பட்னப்பாக்கம் இருக்குல்ல, அங்கே வச்சு ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்படுறாரு. இந்த வழக்கு பெருசாக போக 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 பழி தீர்ப்பு சார்ந்து ஏதோ ஒரு அடுத்த கொலை நடக்கும் தான் எல்லாருமே அப்போ யூகிச்சிருந்தாங்க. ஆனால் அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கலங்க. சமீபத்தில் என்னாச்சு, armstrong அவர்களை கொலை பண்ணிட்டாங்க. கட்டிட்டு இருக்க வீடு வாசல்ல நின்று பேசிட்டு இருந்திருக்கா அப்படி. அங்கே இந்த உணவு டெலிவரி சார்ந்த அந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு சில பேர் வந்து அதுக்கப்புறம் காட்டு மிராண்டித்தனமாக வெட்டி போட்டு கொலையே பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் சரண்டரான பர்சன்ஸ்லாம் இருக்காங்களே, இவங்களை வச்சு விசாரிக்கும் போது தான் ஒரு முதற்கட்ட வாக்குமூலம் வெளியாச்சு. அந்த பாலுன்னு ஒரு பர்சன் சொன்ன பாருங்க, சுரேஷோட தம்பி, அவர் வாக்குமூலம் கொடுத்துருந்தா அப்படி. இது போல எங்கள் அண்ணனை கொன்ன பிற்பாடு என்னையே கொல்றதுக்கு அவங்க மிரட்டல் விடுத்தாங்க இந்த தரப்பு. இதில் ஆக்சுவலாக armstrong அவர்களுக்கு நேரடி தொடர்பு இருக்குன்ற மாதிரி அவர் சொல்லிட்டு, இது போல் எனக்கு தொடர்ந்து கொலை மிரட்டல் வந்துட்டு இருந்ததுனால என் மனைவியே என் கூட இல்லைங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க, அது இதுன்னு பல விஷயங்களை சொல்லிட்டு, இது போல் அவங்க முந்தறதுக்கு முன்னாடி நான் முந்திக்கணும்னு நினச்சேன். அண்ணனோட நினைவு நாள் அன்னைக்கு நாங்கள் கொலை பண்ணலாம்னு பார்த்தோம், ஆனால் அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு நாங்கள் அவரை கொல்றதா மாறிடுச்சு அப்படின்னு ஒரு வாக்குமூலம் கொடுத்ததா அந்த தகவல் வெளியாச்சு. ஸோ எங்கேயோ ஆரம்பிச்சது எங்கே வந்து நின்றுருக்கு பார்த்தீங்களா? இது ஃப்ளாஷ்பேக். இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா, armstrong அவர்கள் கொலை வழக்கில் இது வரைக்கும் 11 பேர் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. விசாரணை ஒரு பக்கம் துரிதமாக போய்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் வெட்டு வாங்கின ஒரு நண்பர் பாலாஜின்னு சொல்லிட்டு, இவர் யாருன்னா armstrong அவர்களுக்கு உற்ற நண்பர். அந்த கிரைம் நடந்துச்சுல அந்த ஸ்பாட்டில் இவர் கூட இருந்தவர், armstrong கூட அவர் இருந்தவர். இவர் என்னென்ன இப்போ பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, armstrong அண்ணனோட தலையிலேயே வெட்டுனாங்க அன்னைக்கு சம்பவத்தப்போ. அவர் அப்பா கூட என்னை காப்பாற்ற ட்ரை பண்ணாருங்க, என்னை பிடிச்சி கீழே பள்ளத்தில் தள்ளி விட்டார். இதுக்கப்புறம் தான் அண்ணனை எல்லாரும் சேர்ந்து அங்கே கொத்தி போட்டாங்க. என்னை காப்பாற்றின அவரை நான் காப்பாற்ற முடியலையே அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கிறதா பாலாஜி அவர்கள் இப்போ சொல்லியிருக்காங்க. இதுக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய மாற்றம்னு சொல்லலாங்க. சென்னை கமிஷனரா அருண் அவர்களை அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சென்னை கமிஷனராக இருந்தவர் சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள். இவரை இந்த போலீஸ் பயிற்சி கல்லூரி இருக்குல்ல, இதோட டிஜிபியா இப்போ அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க. அருண் அவர்கள் இதுக்கு முன்னாடி சட்டம் ஒழுங்கோட ஏடிஜிபியா இருந்தவர். ஏடிஜிபியா இருந்தவரை சென்னை கமிஷனரா இப்போ அரசு மாற்றிருக்கு. இந்த ஒரு வழக்கு சார்ந்து மட்டும் அரசு இந்த முடிவு எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. இந்த அழுத்தம் எழுந்துச்சு பார்த்தீங்களா, அதுவும் பெரிய தலைவர், பகுஜன் சமாஜோட மாநில தலைவர் வேற. இந்த அழுத்தம் ஏற்படுறதன் காரணமாகவும் இதுக்கப்புறம் இது போல குற்றங்கள் தொடரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஏடிஜிபியா இருந்த அருண் அவர்களை கமிஷனரா மாத்திருக்காங்க. இப்போ அருண் அவர்கள் சென்னை கமிஷனரா பணியமர்ந்த உடனே செய்தியாளர் சந்திப்புக்கு ஏற்பாடு பண்றாங்க. ப்ரெஸ் பீப்புளும் ஃபுல்லாக வந்தாங்க. அப்போ அருண் அவர்கள்கிட்ட பல கேள்விகளை கேட்டாங்க, நிதானமாக பதில் சொன்னாருங்க. அருண் அவர்கள் எப்போவுமே ப்ரெஸ் பீப்புளை ஹேண்டில் பண்ணுறதுல ஒரு ஸ்டெப்பு மேலேயே சொல்லலாம். சென்னை எனக்கு புதுசு இல்லைங்க அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிச்சார். ரவுடிகளுக்கு புரிகிற மொழியில ஆக்ஷன் எடுப்போம், ரவுடிகளோட ஆக்டிவிட்டி இருக்குல்ல இதை கண்டிப்பாக தடுப்போம். போலீஸ் துறையில் இருப்பாங்க பார்த்தீங்களா சில பேர், கரப்ஷன் பேர் வழிங்க, இவங்க எல்லாரையும் களை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரெக்டாக தெரிஞ்சிருக்கு பாருங்க. தவறுகள் குற்றங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குன்னா குற்றவாளிகள் மட்டும் பொறுப்பு இல்லை, டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் சில கருப்பாடுகள் இருக்கலாம். அவங்கள களை எடுக்கிறது சார்ந்தும் இவர் இந்த ப்ரெஸ் மீட்ல தெளிவாக சொல்லிட்டாருங்க. குற்றங்களை தடுத்து நடந்த குற்றங்களையும் கண்டுபிடிப்போம். Regular policing and professional policing இதுவே போதுங்க இந்த ரவுடிசத்தை அடக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தெளிவாக சொல்கிற மக்களே, ஏன்னா ப்ரெஸ் பீப்புள் அங்கே கேட்டாங்க, சார் ரவுடிங்களுக்கு புரிகிற மொழியில சொல்லுவீங்கன்னா என்கவுண்டர் தானா அப்படியான்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவரு இந்த விஷயத்த சொன்னார், ரெகுலர் போலீஸிங்கே போதும், ப்ரொஃபஷனல் போலீஸிங்கே போதும், வேற எதுவும் நம்ம பெருசாலாம் யோசிக்க வேணாம். armstrong வழக்கை பற்றி இப்போதைக்கு என்னால் கருத்து சொல்ல முடியாதுங்க, ஏன்னா இப்போ தான் நான் பதவி ஏற்றிருக்கேன். ஸோ ஃபுல்லாக நாங்கள் விசாரிச்சிடுறோம், அதுக்கு பிற்பாடு எல்லா விஷயங்களையும் நான் ப்ரெஸ்ஸுக்கு சொல்கிறேன். ஆக்ஷன் எடுக்காத அதிகாரிகள் இருக்காங்களே அவங்க மேலேயும் ஆக்ஷன் எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. என்ன ப்ரோ சினிமாவில் பேசுகிற மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நிஜத்தில் நடக்கிற பல விஷயங்கள் தான் சினிமாவை வெளியே வரும். என்ன சொல்கிறாரும் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். அருண் அவர்கள் நம்ம சேலம் இருக்குல்ல, அதை பூர்வீகமாக கொண்டவர் தான். பொறியியல் முடித்தவருங்க, என்ஜினியர். 1998 IPS pass பண்ணிட்டு போஸ்டிங்க்கு வராரு. தற்காப்பு கலைகள் இருக்குல்ல, மார்ஷியல் ஆர்ட்ஸு, அதுவும் அவர் கற்றுப்படி தான், அதையும் ஃபுல்லாக கற்றுக்கிட்டு இருக்க ஒரு ஆஃபீஸர் தான் அவர். இந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் ஏடிஜிபியாக இருந்தவர் இப்போ சென்னை கமிஷனராக மாறி இருக்கார்ல, பெரிய விஷயம் மக்களே. ஆக்சுவலாக நடைமுறையில் ஒரு மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கு, அதை கவனிச்சிங்களா? டிஜிபி அந்தஸ்தில் எந்த ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களோ அந்த கேப்பபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் சென்னை கமிஷனராகவே அப்பாயின்ட் பண்ணுவாங்க இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் சார்ந்து. மற்றபடி அந்த அந்தஸ்தில் இல்லைன்னா கண்டிப்பாக இங்கே சென்னை கமிஷனராக கொண்டு வர மாட்டாங்க. ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் போஸ்ட்டாக தான் போலீஸ் வட்டாரத்தில் சென்னை கமிஷனர் அப்படின்ற போஸ்ட் பார்க்கப்படும். ஃபார் the first time ADGP போஸ்ட்டில் இருக்க அருண் அவர்களை சென்னை கமிஷனராக இப்போ மாற்றிருக்காங்க. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கே தெளிவாக தெரிஞ்சிருக்கு இந்த இடத்துக்கு இவர் பர்ஃபெக்டாக இருப்பார்னு சொல்லிட்டு. ஸோ இதுவரை காலமும் மாநில பொறுப்பில் இருந்தவர் இனிமே மாவட்ட பொறுப்பு. இது வரைக்கும் அந்த பரவி கலந்துச்சு பார்த்தீங்களா பயங்கரமாக இவரோட எஃபிஷியன்சி, அது அப்படியே சென்னை வட்டத்துக்குள்ளே மொத்தமாக வரப்போகுது. ஸோ இதுக்கப்புறம் ரவுடிக்கள் எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்க போகிறாங்கன்றதான் ஒரு பெரிய கேள்வி. இந்த ஏடிஜிபி டிஜிபி இது போல் குழப்பம் பல பேருக்கும் இருக்கும், யார் யார் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தரநிலையை நான் முதல்ல சொல்லிடுறேன் மக்களே, ஃபுல் த்ரூவாக நான் சொல்லிடுறேன். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் லோவில் ஆரம்பிச்சா ஹை லெவல் ரேங்கிங் வரைக்கும் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். ஆக்சுவலாக ஒட்டுமொத்த போலீஸோட தலைவராக இயக்குனராக பார்க்கப்படுற ஒரு டிஜிபிங்க, டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ்னு சொல்லுவோம். இவருக்கு கீழே ஸ்பெஷல் டிஜிபி இருப்பாங்க. இந்த ஸ்பெஷல் டிஜிபிலாம் டிஜிபிக்கு ரிப்போர்ட் பண்ணும், ஓகேவா? இவங்களுக்கு அடுத்த லெவலில் ஏடிஜிபி இருப்பாங்க. ஸோ அருண் அவர்கள் இருந்தது இங்கே தான் ஏடிஜிபி லெவலில். இப்போ அவர் சென்னை கமிஷனராக மாற்றப்பட்டிருக்காரு. அடிஷ்னல் டைரக்டர் ஜெனரல்னு சொல்லுவாங்க ஏடிஜிபி போஸ்ட்டை. ஃபுல்லாக ஆஃப் போலீஸை நீங்களே சேர்த்துக்கலாம். ஐஜிஏ இன்ஸ்பெக்டர் ஜெனரல்னோ, டிஐஜிஏ டெபுட்டி இன்ஸ்பெக்டர் ஜெனரல்னோ, எஸ்பிஏ சூப்பரண்டென்டென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு லெவலுக்கு மேலே இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் இவங்க ரிப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏடிஎஸ்பி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு ஒன்றும் இல்லைங்க, எஸ்பி இருக்கார்ல, அதில் அடிஷ்னல் வச்சுக்கோங்களேன், அடிஷ்னல் சூப்பரண்டன்ட்னு சொல்லுவாங்க. ஏஎஸ்பி டிஎஸ்பி அப்படின்றது அடுத்த கட்ட ரேங்க்ல வந்துடும். Assistant SP and deputy SP. இதெல்லாம் தாண்டி சபார்டினேட்ஸாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் பார்ப்போம் பாருங்களா, பொதுவாக inspector, sub inspector, assistant sub inspector, special sub inspector, head constable, அப்புறம் போலீஸ் கான்ஸ்டபிளை ரெண்டாக பிரிச்சுப்போம், கிரேடு 1 கிரேடு 2ன்னு சொல்லிட்டு. இப்படி தான் போலீஸ் போஸ்டிங் கூட தரநிலை. திரும்பவும் அருண் அவர்கள் சார்ந்து பேசுவோம். நம்ம திருச்சிக்கும் சரி ஆவடிக்கும் சரி போலீஸ் கமிஷனரை ஏற்கனவே செயலாற்றினவர் தான் அருண் ஐபிஎஸ் அவர்கள். இவருக்கு சென்னையும் புதுசு கிடையாது. அந்த பிரஸ் மீட்ல சொன்னார்ல, 100க்கு 100 உண்மைதான் அது, சென்னை எனக்கு புதுசு இல்லைன்னு சொல்லிட்டு. எதை வச்சு சொல்றேன்னா, நம்ம அண்ணா நகர் இருக்குல்ல, அதுக்காக இருக்கட்டும், சென்ட் தாமஸ் மவுண்டாக இருக்கட்டும், இங்கே துணை ஆணையராக இவர் சர்வீஸ் பண்ணியிருக்காரு.
அப்புறம் இந்த போக்குவரத்து டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதில் இணை ஆணையராக இருந்திருக்காரு. தென் சென்னை சார்ந்தும் இணை ஆணையராக இருந்திருக்காரு. அப்புறம் கூடுதல் ஆணையராக பார்த்தீங்கன்னா இதே போக்குவரத்து டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் வட சென்னை சார்ந்தும் இப்படி தான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தார். அதே ப்ரெஸ் மீட் இன்னொரு விஷயமா சொன்னார் பாருங்க, போக்குவரத்து சார்ந்த விஷயங்களை என்னோட இன்டர்ஃபியர் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த அளவு எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி இருக்கு, போக்குவரத்து டிபார்ட்மெண்ட்லேயே இருக்கு. ஒரு பக்கம் ரவுடிக்களோட ஃபிளாஷ்பேக்கை பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டோம். armstrong அவர்கள் கொலை சார்ந்து முதலமைச்சர் என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காரு அதுவும் பார்த்துட்டோம். அடுத்தபடியாக ஒரு பெரிய ட்விஸ்டுன்னு கூட சில பேர் நினைக்கலாம். இயக்குனர் Pa. Ranjith அவர்கள் பயங்கரமாக பொங்கியிருக்காருங்க. அரசுக்கு எதிராக பயங்கரமாக பொங்கியிருக்காரு. Pa. Ranjith அவர்கள் ஒரு பதிவையே முழுநீள பதிவாக வெளியிட்டிருக்காரு எக்ஸ் தளத்தில். இப்போ அதை தான் பல பேர் ஷேர் பண்ணுறாங்க. சில பேர் அதன் சார்ந்த விமர்சனங்களையும் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரஞ்சித் அவர்கள் பேசிட்டார் அப்படின்னு பல பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. தங்கலான் படம் சார்ந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிற அதே நாளில் இந்த பதிவு சார்ந்தும் நிறைய பேர் என்னென்னவோ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி என்னதாப்பா அந்த பதிவில் சொல்லியிருக்காரு அப்படின்றத நீங்கள் கேள்வியாக கேட்பீங்க. அதை இப்போ நான் ஃபுல்லாக உங்களுக்கு வாசிச்சே காட்டுற மக்களே. அவர் சொல்கிற கருத்துக்களில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கோ இல்லையோ, ஆனால் என்ன சொல்லியிருக்காருன்னு ஒரு முறை தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாருன்ற செய்தி வெளியே வந்ததும் ஹாஸ்பிட்டலுக்கு வரைஞ்சு போயிட்டு அங்கே கதறி அழுதவர் இவர் தான். armstrong அவர்கள் மேலே அலாதி பற்று கொண்டவரும் இவர் தான். அப்பேற்பட்டவர் இந்த பதிவை போடவே தான் இது இப்போ பெருசாக பேசப்பட்டு இருக்கு. கோழைத்தனமான கொடூர படுகொலைக்கு ஆளான பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் அண்ணன் armstrong அவர்களின் திருவுடலை சலசலப்பு பதற்றம் ஏதுமின்றி சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை நிகழாமல் நல்லடக்கம் செய்துவிட்டோம். அண்ணன் இல்லாத அவருக்கு பிறகான இந்த வாழ்க்கையை அவர் கொண்ட கொள்கையான பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கரின் அரசியலை இன்னும் தீரத்துடனும் உறுதியுடனும் களமாடுவோம். அதுவே அண்ணல் திரு armstrong அவர்களுக்கு நாம் செலுத்தும் நன்றி கடனாக அமையும். ஜெய் பீம். இதனையொட்டி திமுக தலைமையிலான தமிழக அரசுக்கும் சமூக வலைதள ஊடகங்களில் வன்மத்தை பரப்பிக் கொண்டிருப்பவர்களிடமும் சில கேள்விகள். முதலாவது கேள்வி, சென்னை மாநகரில் செம்பியம் காவல் நிலையத்திற்கு மிக அருகாமையிலேயே படுகொலை நடந்திருக்கிறது. இதை வைத்தே தமிழக சட்டம் ஒழுங்கு குறித்து கொலையாளிகளுக்கு எத்தகைய பயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். எனவே சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய இனியும் இப்படி ஒரு சம்பவம் நிகழாமல் இருப்பதற்கு என்ன செயல் திட்டம் உருவாக்கப் போகிறீர்கள்? இரண்டாவது கேள்வி, படுகொலை செய்ததாக ஒப்புக்கொண்டு சரணடைந்த கயவர்கள் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஆற்காடு சுரேஷின் படுகொலைக்கு பழிவாங்கவே இதை செய்திருப்பதாக காவல்துறையினரும் அறிவித்திருக்கிறார்கள். சரணடைந்தவர்கள் சொல்வதையே வழிமொழிந்து இந்த வழக்கை முடித்துவிடவே காவல்துறையினர் ஆர்வம் காட்டுகிறார்கள். இதை திட்டமிட்டு ஏவியவர்கள் யார்? அவர்களை இயக்கியவர்கள் யார்? இதற்கு வேறு பின்னணி இல்லை என்ற முடிவுக்கு காவல்துறை வந்துவிட்டதா? இதற்கு பின்னால் ஆருத்ரா இருக்கிறதென்பது குறித்த பார்வையில் காவல்துறையின் நிலைப்பாடு என்ன? பல செய்திகளை உளவ அனுமதித்து இதில் எது உண்மை எது பொய் என்று தெரியாத அளவு அலட்சியமாக இருப்பது ஏன்? ஊடகங்களும் இது குறித்து கேள்வி எழுப்ப மறுப்பது ஏன்? மூன்றாவது கேள்வி, சமீப காலமாக தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்போது கவனிக்கப் போகிறது? அவர்களின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்ய போகிறது?
தலைநகரில் தலித் மக்களின் பாதுகாப்பு அரணாக விளங்கிய மாபெரும் தலைவரையே மிக சுலபமாக கொல்லக்கூடிய சூழலை இந்த அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கிராம நகரங்களை நினைக்கும் போது அச்சம் ஏற்படுகிறது. இந்த பதற்றத்தையும் அச்சுறுத்தலையும் களைய தமிழக அரசிடம் என்ன திட்டங்கள் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த வேண்டும். நான்காவது, பெரம்பூரில் அண்ணனது உடலை அடக்கம் செய்யக்கூடாது என திட்டமிட்டு தடுக்கப்பட்டதாக தெரிகிறது. கிட்டத்தட்ட 2 நாட்கள் நிகழ்த்தப்பட்ட நாடகத்தின் முடிவில் விருப்பமில்லாமல் சென்னைக்கு வெளியே புறநகர் கிராம புத்தூர் பகுதியில் அடக்கம் செய்ய நிர்பந்திக்கப்பட்டோம். திமுக அரசிடம் அதிகாரம் இருந்தும் நீதிமன்றத்தை நாடச் செய்து அதில் சட்டம் ஒழுங்கு முறைக்குள் இந்த பகுதி அடங்காது என்று அவர் வாழ்ந்த பெரம்பூரில் அவர் உடலை அடக்கம் செய்ய விடாமல் மிகப்பெரிய வஞ்சக செயலை செய்திருக்கிறது இந்த அரசு. உண்மையிலேயே உங்களுக்கு தலித் மக்கள் மீதும் தலித் தலைவர்கள் மீதும் அக்கறை இருக்கிறதா என்ற கேள்வி எழவே செய்யும். ஐந்தாவது கேள்வி, திமுக அரசு ஆட்சியில் அமர மிக முக்கியமான காரணமாக அமைந்தது கணிசமான தலித் மக்களின் வாக்குகள் என்பது வரலாறு. உங்கள் ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தது தலித்துகள் என்பதை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா? அல்லது அறிந்தும் அக்கறையின்றி இருக்கிறீர்களா? உங்களை ஆட்சியில் அமர்த்தவே என் வாக்கையும் செலுத்தினேன். அந்த ஆதங்கத்திலேயே இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன். வெறும் வாக்குக்கு மட்டும்தான் சமூக நீதியா? ஆறாவது கேள்வி, அண்ணனின் படுகொலையையொட்டி எழுந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கையாள தெரியாமல் மாற்று கதையை வலைதளங்களில் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் வலைதள சமூக நீதி காவலர்களும் சில ஊடகங்களும். அவரே ஒரு ரவுடி, ஒரு ரவுடியை கொல்வது எப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக பார்க்க முடியும்? கட்ட பஞ்சாயத்து செய்பவர், பல குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர் என ஆளாளுக்கு தீர்ப்பு எழுதி கொண்டிருக்கிறார்கள். கொலை நடந்த நடுக்கம் குறைவதற்கு முன்பே இத்தகைய கருத்துருவாக்கங்களை பேசுவதற்கு பின்னே இருப்பது யார், என்ன? ஏழாவதாக, ஆதிக்க வர்க்கத்தாரே, எங்களின் சுயமரியாதையின் பொருட்டு நாங்கள் கிளர்ந்தெழுவதை ரவுடித்தனம் என்கிறீர்கள். வருவோருக்கெல்லாம் லட்சக்கணக்கான புத்தகங்களை அன்பளிப்பாய் கொடுத்தவர். தம்மமே மானுட சமூகத்தின் விடுதலையை தரும் என்று பாபா சாஹிப் வழியில் பௌத்தத்தை முன்னெடுத்தவருக்கு எதிராய் இத்தகைய கதைகளை உருவாக்குவதன் மூலம் உங்களை நீங்களே திருப்திப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும், ஒடுக்குதலுக்கு எதிராக அண்ணல் armstrong போல கிளர்ந்தெழுந்தவர்களால் நாங்கள் பெற்ற எழுச்சி வார்த்தைகளால் விவரிக்க முடியாதவை. முடிவாக, சிறு வயது முதலே அண்ணனின் அன்பில் ஈர்க்கப்பட்டவன் நான். திரைத்துறையில் நான் வந்த பிறகு என் வளர்ச்சியிலும் பாதுகாப்பிலும் என்னாலும் அக்கறை கொண்டு என்னை பாதுகாப்பு வளையத்தில் வைத்திருந்தவர். பாபா சாஹிப் அம்பேத்கரின் அரசியல் பாதையில் எவ்வித சமரசமும் இன்றி தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அண்ணனை இழப்பது என்பது என் வாழ்வில் மிகப்பெரிய பின்னடைவாக நான் கருதுகிறேன். இதை சரி செய்ய அவரின் பேச்சுகளும் சிந்தனைகளுமே என்னை எங்களை வழி நடத்தும். ஜெய் பீம். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஒரு மாநில தலைவருக்கே இந்த அளவுக்கு பாதுகாப்பு உயிருக்கு இல்லை அப்படின்ற பட்சத்தில் சாமானிய மக்கள் நலம் அப்படின்றது எல்லாரும் யோசிக்கக்கூடிய விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ மக்கள் பயத்தை போக்குறதுக்காக அரசு அருண் அவர்களை அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க கமிஷனராக. பார்ப்போம் சென்னையில் இதுக்கப்புறம் ரவுடிசம் எந்த அளவுக்கு குறையுதுன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.